வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப் பார்க்கலாம். எந்த காய்கறினாலும் உபயோகப்படுத்தி செய்யலாம். இப்போ நான் கேரட் வச்சுருக்கேன் இன்றைக்கி சூப் செய்கிறதுக்கு. ஏதாவது ஒரு காய், அப்புறம் பூண்டு, வெங்காயம், மிளகு, ஜீரகம், ஓமம், இதை பயன்படுத்தி ஒரு சூப் செய்யலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு வெஜிடபிள்ஸ் போடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கேரட் போட்டுக்கிறலாம். வெங்காயம், பூண்டு, மிளகு, ஜீரகம், அடுத்து ஓமம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாமே நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. எப்பாவது நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, சாப்பிட முடியல அப்படின்னா இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டாலே உடம்புக்கு நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும், புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்ம ஒருத்தருக்கு செய்யும்போது ரெண்டு வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, நாலு மிளகு, கொஞ்சம் ஓமம் இது போட்டாலே போதும். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினோன்னா அது ஒரு டம்ளராக நல்லா வற்றி வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த கஷாயம் இறங்கும். இந்த மாதிரி கேரட் பதிலாக வெ வெண்டைக்காய் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அந்த காய் போட்டுக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய் போட்டு நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு நன்மையாக இருக்கும். மேலும் உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கு நம்ம டெய்லி யோகாசனம் பண்ணணும். ஏதாவது ஒரு யோகா செய்யணும், வாக்கிங், தியானம் பண்ணணும், மூச்சு பயிற்சி கண்டிப்பாக பண்ணணும். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது போன்று பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆன்லைன் யோகா வகுப்புகளுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இப்போது சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த காயுடன் சேர்த்து சூப் சாப்பிடலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது.
இந்த சூப்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நன்மை கிடைக்கும். டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்து குடிக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.